நான் மக்களை நான் சந்திக்கத்தானே வர இருக்கிறேன். எங்கே சொல்கிறார்களோ அங்கே நான் வர தயார் என்று தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். பாதுகாப்புன்றாங்க,
சார் இவ்வளோ காலம் தாழ்த்த காரணம்
அது நீங்கள் தான் சொல்லணும். காவல் காவல்துறை வீனஸ் கல்யாண மண்டபத்தில் பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. பொதுமக்களும் போராட்ட குழுவர் சம்மந்தப்பட்ட அவங்க தலைவர்கள்லாம் வந்து அங்கே ஊரில் வந்து தான் தளபதி அவர்கள் வந்து சந்திப்பதாக இருந்தது. ஆனால் பாதுகாப்பு நலன் கருதி இந்த இடத்துல தான் எங்களால் கொடுக்க முடியுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை தளபதி அவர்களிடம் சொன்ன பிறகு நான் மக்களை நான் சந்திக்கத்தானே வர இருக்கிறேன், எங்கே சொல்கிறார்களோ அங்கே நான் வர தயார் என்று தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாளைக்கு வீனஸ் கல்யாண மண்டபத்தில்
சார் கரெக்டாக எத்தனை மணிக்கு சார் டைம் சார்?
பதினொன்று பன்னெண்டுலேருந்து ஒரு ஒரு மணிக்குள்ளார சந்தித்து விடுவார் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்கிறேன்.
வேற எந்த என்னென்ன நிபந்தனைகள் வச்சிருக்காங்க சார் காவல்துறை?
வேறு எதுவும் இல்லை, அதுதான்.
எவ்வளோ பேர் ப- உள்ள அனுமதிக்கப்படுகிறாங்க? யார் இருக்காங்க?
அதெல்லாம் இல்லை, அது அங்கே ஊர் மக்கள் அங்கே வந்து இல்லை, ஊர் மக்கள் அங்கே வந்து அலோவ் பண்ணுறோம் அங்கே
பொதுமக்கள் அனுமதி மட்டும்தான்.
சார் மெயினாக என்ன ரீசன் சார் சொல்கிறாங்க, எதனால்?
மண்டபத்துக்குள்ளார. பாதுகாப்புன்றாங்க,
சார் இவ்வளோ காலம் தாழ்த்த காரணம்.
அது நீங்கள் தான் சொல்லணும்.
சார், அதே மாதிரி பத்திரிகையாளருக்கு உள்ள அனுமதி இருக்கா சார்?
எதுங்க?
உள்ள
யாருமே வந்து அவங்க வந்து சொல்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மக்களுக்கு மட்டும்தான் அனுமதின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த அவுட்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்கிறோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சார்.